வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. வரக்கூடிய குரூப் டூ எக்ஸாமுக்கு இன்னும் மேக்ஸ் தொடவே இல்லையா? அட கடவுளே, பயப்படாதீங்க. இன்னைக்குல இருந்து நீங்க ஸ்டார்ட் பண்ணாலும் மினிமம் இருபத்தஞ்சுக்கு இருபது வாங்குற மாதிரி ஒரு சூப்பரான ஸ்டடி பிளான் தான் போட்டிருக்கேன். டெய்லியுமே உங்களுக்கு வந்து ஒரு ஐம்பதுல இருந்து எழுபத்தஞ்சு கணக்கு பிடிஎஃபாக கொடுத்துட்றேன். அதுக்கு ரிலேட்டடாக ஷார்ட்கட் வீடியோவும் கொடுத்துட்றேன். அதுக்கு ஒரு மாடல் டெஸ்ட்டும் வைக்கிறேன். இதை மட்டும் டெய்லி நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா ஈஸியாக இருபத்தஞ்சுக்கு இருபது வாங்கிடலாம். புரியலையே? ஒரு உதாரணத்துக்கு இன்னைக்கான பிளானுக்கு வந்துடும். நம்ம சிலபஸ் எடுத்துக்கிட்டா அதில் விழுக்காடு அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. விழுக்காடுல வந்து பார்த்தோன்னா, அதாவது சதவீத தலைப்புல எவ்வளோ கேள்விகள் கடந்த பத்து வருஷத்துல கேட்டிருக்காங்க ஒவ்வொரு எக்ஸாம்லையும் அப்படின்னு பார்த்தா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூல ரெண்டு கேள்வி, பத்தொன்பது குரூப் டூல ரெண்டு கேள்வி, பதினெட்டு குரூப் டூல ரெண்டு கேள்வி, பதினேழு குரூப் டூல ரெண்டு கேள்வி. கடைசி அஞ்சு செட்டு கொஸ்டின் பேப்பர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு கேள்வி கேட்டிருக்கான். கண்டிப்பா வரக்கூடிய குரூப் டூலையும் ரெண்டு கேள்வி கேட்பான். பின்னாடி பார்த்தீங்கன்னா பதினாறு குரூப் டூல கேட்கல, பதினஞ்சு குரூப் டூல ஒன்று, பதினாலு குரூப் டூல ரெண்டே கேட்டாச்சு. ஒரு எக்ஸாம்ல கேட்கறது பெரிய விஷயம் கிடையாது. ஆனா சராசரியா பார்த்தா ரெண்டு கேள்வி நம்மளுக்கு பர்சன்டேஜ் டாபிக்ல கேட்கறாங்க. இதுல மொத்தமா ஒரு நூத்தி நாற்பத்தெட்டு கணக்கு பார்க்கணுங்க. இதுல நான் இன்னும் ஃபில்டர் பண்ணி இன்னைக்கு ஃபர்ஸ்ட் நாள் வந்து ஒரு எழுபத்தி அஞ்சு கணக்குகள் செலக்ட் பண்ணி கொடுத்துருக்கேன். இந்த எழுபத்தஞ்சு கணக்குகள் நீங்க பார்த்துட்டீங்கன்னா கன்ஃபார்மா ஒரு கேள்வி ஒரு கணக்கு உறுதிங்க. அது எப்படி சார் சொல்றீங்க அப்படின்னு கேட்டா, இந்த எழுபத்தஞ்சு கணக்குல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூல ரெண்டு கேள்வி, பத்தொன்பது, பதினெட்டு, பதினேழு, பதினஞ்சு, பதினாலு, பதிமூணு குரூப் டூல தலா ஒரு கேள்வி கேட்டிருக்கான். நமக்கே தெரியும் பதினாறு குரூப் டூல கேட்கல, அது விட்டுருங்க. மீதி எல்லா எக்ஸாம்லையுமே ஒவ்வொரு கணக்கு இந்த டைப்ல இருந்து கேட்குறான். ஒண்ணுமே இல்லைங்க. இந்த கணக்கு பாருங்களேன், நான் இதுல அந்த முதல்லயே குரூப் டூ கொஸ்டின்ஸ் தான் கொடுத்துருக்கேன். எப்படி கேட்டிருக்கான்னு கொஞ்சம் டெமோ காட்டுறேன் பாருங்களேன். ஃபர்ஸ்ட் கணக்கு பாருங்க. ஒரு கிலோகிராம்ல அஞ்சு கிராம்ன்றது எத்தனை சதவீதம்? ரெண்டாயிரத்தி பதினெட்டு குரூப் டூல கேட்டிருக்கான். என்ன கேட்குறான்? ஒரு கிலோல அஞ்சு கிராம் எத்தனை சதவீதம்? அப்படியே அடுத்தது ரெண்டாயிரத்தி பதினேழு குரூப் டூ எடுத்து பாருங்களேன். முப்பத்தி ஆறு வினாடி என்பது ஒரு மணி நேரத்துல எத்தனை சதவீதம்? அதாவது ஒரு மணி நேரத்துல முப்பத்தி ஆறு வினாடின்றது எத்தனை சதவீதம்? அங்க என்ன கேட்டோம்? ஒரு கிலோகிராம்ல அஞ்சு கிராம் எத்தனை சதவீதம் கேட்கறான். இங்க என்ன கேட்டிருக்கான்? ஒரு மணி நேரத்துல முப்பத்தி ஆறு வினாடின்றது எத்தனை சதவீதம் கேட்கறான். அப்போ பேட்டர்ன் புரியுதுங்களா? வேல்யூஸ் தான் மாறுது, பேட்டர்ன் ஒண்ணு. சரிங்களா? அடுத்தது பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு குரூப் எடுத்துக்கிட்டா அஞ்சு ரூபாய் அஞ்சு ரூபாய் எண்பது பைசாவில் இருபது பைசான்றது எத்தனை சதவீதம்? அடக்கடவுளே, ஒரே கீ பாயிண்ட் தான் பாருங்க. அதுக்கு அடுத்ததா இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூல கேட்டிருப்பாங்க. என்ன கேள்வினா, ஏபிசின்னு மூணு பேர் எலெக்ஷனில் நிற்கிறாங்க. அதில் ஏ நூற்றி ஐம்பத்தி மூணு ஓட்டு, அப்புறம் இரநூத்தி பி வந்து இரநூத்தி நாற்பத்தஞ்சு ஓட்டு, சி வந்து நூற்றி ரெண்டு ஓட்டு வாங்குறாங்க. இதில் வெற்றி பெற்றோட ஓட்டு எவ்வளோன்னு கேட்குறான். இன்னும் கொஞ்சம் மறைமுகமாக கேட்டிருக்கான். மொத்த ஓட்டு எவ்வளோன்னு நம்ம இதை கூட்டிக்கிட்டு அதில் வெற்றி பெற்றவங்க எத்தனை சதவீதம் அப்படின்னு கண்டுபிடிக்கணும். இதுவும் சேம் கான்செப்ட். அதுக்கு அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப்ல இன்னொரு கேள்வி கேட்டிருக்கான். ஒரு நகரத்தோட மக்கள் தொகை வந்து ஒரு ஆண்டில் இருபதாயிரத்துல இருந்து இருபத்தி ஐயாயிரமா அதிகரிச்சிருக்கு. அப்ப அதிகரிச்ச சதவீதம் எவ்வளோ? இது எப்படி நம்ம கீ பாயிண்ட்ல சொல்லலாம்? இருபதாயிரத்துல ஐயாயிரம் இன்க்ரீஸ் ஆயிருக்கு இல்லையா? அப்ப இருபதாயிரத்துல ஐயாயிரம்ன்றது எத்தனை சதவீதம்? இதுதானே ரெண்டாயிரத்தி பதினெட்டுலையும் கேட்டான், இதுதானே ரெண்டாயிரத்தி பதினேழுலயும் கீ பாயிண்ட் கேட்டான். புரியுதுங்களா? சூப்பர்பா. அடுத்தது இங்க பாருங்க, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது குரூப் டூல கேட்டிருக்கான். ஒரு தொகையில பதினஞ்சு சதவீதம்ன்றது மூணாயிரம் ரூபாய். அந்த தொகை எவ்வளோ? அதாவது பதினஞ்சு சதவீதம் மூணாயிரம், அப்ப நூறு சதவீதம். இதான் கேள்வி. அதே கேள்விதான் ரெண்டாயிரத்தி பதிமூணு குரூப் டூல நானூத்தி பதினாலு ரூபாய்க்கு விற்கும் ஒரு மேசையின் லாபம் பதினஞ்சு சதவீதம். அப்ப வாங்கிய விலை எவ்வளோ அப்படின்னு கேட்குறான். சரிங்களா? அப்போ லாபம்னும் போது நூறா கூட கூட்டம் நூத்தி பதினஞ்சு சதவீதம்ன்றது நானூத்தி ப நானூத்தி பதினாலு ரூபாய். அப்போ நூறு சதவீதம் என்ன? இதான் கேள்வி. அதுக்கடுத்து இங்க கொஞ்சம் பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினாலு குரூப் டூல ஒரு கூடையில மொத்த ஆரஞ்சு பழங்கள்ல பதினெட்டு சதவீதம்ன்றது முப்பத்தாறு. அப்போ மொத்த ஆரஞ்சு பழங்கள் எவ்வளோ? இது எப்படி சொல்லலாம்? கீ பாயிண்ட்ல பதினஞ்சு பதினெட்டு சதவீதம்னா முப்பத்தாறு, அப்போ நூறு சதவீதம் என்ன? அப்ப பாருங்க, எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஸோ தெளிவாக கொஷின் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டீங்கன்னா, அந்த கீ பாயிண்ட்டை தெளிவாக எடுத்துட்டீங்கன்னா மெத்தேடு ஈஸி. நான் என்ன பண்ணியிருக்கேன், இந்த எழுபத்தி அஞ்சு கணக்கும் நூறு சதவீதம் ஷார்ட்கட்டில் சுத்தமாக கணக்கே வராதவங்க கூட எளிமையாக போடுற மாதிரி தான் எட்டாம் வகுப்பு புதிய புத்தகம், ஏழாம் வகுப்பு புதிய புத்தகம் ப்ளஸ் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் எல்லாத்தையும் சேர்த்து தான் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு இந்த இந்த எட்டு கணக்கு வந்து கடைசி டென் இயரில் குரூப் டூவில் கேட்டிருக்கான் இல்லையா, அதற்கான வீடியோ லிங்க் இங்கே கொடுத்துருக்கேன். அப்படியே நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், இதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வீடியோ ப்ளே ஆகும், அதை பார்த்துக்கலாம். சரிங்களா? உங்களுக்கு பிடிஎஃப்ல தெரியல அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன். சரிங்களா? அங்கேயும் போய் ப்ளே பண்ணி பார்த்துக்கலாம். சரிங்களா? அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், ஃபர்ஸ்ட் கொஸ்டின் ஆரம்பிக்குது. இதில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒன்று டைரக்ட் கொஸ்டின் கேட்பான், இல்லைன்னா வேல்யூஸ் தான் மாறும், கொஸ்டின் பேட்டர்ன் மாறாது. செவன்த்து நியூ புக் கொஸ்டின்ஸ்னு ஸ்டார்ட் ஆகுது. அப்படியே பாருங்க, எழுபத்தஞ்சு கணக்குன்றதால நான் ஒன்று பதினஞ்சு கணக்கு இல்லை பத்து கணக்கு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். இப்போ பாருங்க, ஒரு பதினஞ்சு கணக்கு முடிஞ்சிருச்சா அதுக்கான ஷார்ட்கட் வீடியோ இருக்கும். சரிங்களா? எழுபத்தஞ்சு ஒரே வீடியோ எடுக்க முடியாது இல்லையா, அதுக்காக சொல்கிறேன். சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி பாருங்க. ஸோ ஒரு பாஞ்சு பாஞ்சு கணக்கு, இதுக்கு நடுவுலேயே இதை பாருங்களேன். அதாவது ஒரு கிளாஸ் எடு ஒரு டைப் எடுக்கிறேன்னு வச்சுங்களேன், அந்த டைப்பில் கண்டிப்பாக ஒரு வீடியோவில் குரூப் டூவில் கேட்கப்பட்ட கேள்வி அட்டாச்மெண்ட் பண்ணியிருப்பேன். அதுக்கு ரிலேட்டடாக தான் நான் கிளாஸ் எடுத்திருப்பேன். புரியுதுங்களா? ஸோ உங்களுக்கு நம்பிக்கை வரணும். இதை மட்டும் பார்த்தாவே நமக்கு ஒரு கணக்கு வரணும். இன்னைக்கு நீங்கள் உக்காந்து எஃபெக்ட் போட்டு பார்க்குறீங்க, இந்த எழுபத்தஞ்சு கணக்கு பார்க்குறீங்கன்னா ஒரு கொஷின் கன்ஃபார்மாக நேரடியாகவோ அல்லது வேல்யூஸ் மட்டும் மாற்றியோ கேட்கணும். அந்த மாதிரி தான் இந்த கணக்கள் செலக்ட் பண்ணி கொடுத்துருக்கேன். சரிங்களா? ஸோ அதே மாதிரி பாருங்கள். ஸோ இங்கே பாருங்கள், ஒரு அடுத்த பதினஞ்சு கணக்கு அப்புறம் ஒரு லிங்க் கொடுத்துருப்பேன் வீடியோ. சரிங்களா? இது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது குரூப் டூவில் கேட்டிருப்பான். இதே மாதிரி ஸோ எல்லா கணக்கும் அழகாக இங்கே. இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர்லேயும் நம்ம எடுத்த கிளாஸில் நேரடியாகவே கேள்வி கேட்டிருக்காங்க. நேரடி கேள்வி அதுவும். சரிங்களா? அதை தான் இங்கே ஹைலைட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் பாரு, செக் பண்ணி பார்த்துங்க. சரிங்களா? ஸோ எந்த அளவுக்கு சிம்பிளாக சொல்லி கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு சிம்பிளாக தான் இந்த கணக்கு எல்லாமே நடத்தி உங்களுக்கு பிடிஎஃபாக கொடுத்துட்டேன். நீங்கள் எழுபத்தஞ்சு கணக்குன்னு பயப்பட தேவையில்லை. நீங்கள் ஒன்று பண்ணுங்க, ஒரு வீடியோ பார்த்தாவே அடுத்தடுத்த வீடியோ நீங்களே ஆன்சர் சொல்லிடலாம். அது கூட இல்லை, நீங்கள் பதினஞ்சு கணக்கும் நீங்கள் பார்க்கணும்னு அவசியமே இல்லை. உங்களுக்கு பிடிஎஃப் கொடுத்துட்டுனா ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், நீங்கள் வெல் ஆல்ரெடி நல்லா பார்த்துருக்கேன், எனக்கு ஷார்ட்கட்லாம் புரியும் அப்படின்றவங்க ஒரு அஞ்சு கணக்கு பாருங்கள். ஒரு வீடியோ எடுத்தீங்கன்னா ஒரு அஞ்சு கணக்கு பாருங்கள். அஞ்சு கணக்கு பார்த்துட்டு வீடியோ ஸ்டாப் பண்ணிட்டு இங்கே இருக்கிற கணக்கு ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள், ஈஸியாக போட்டுருவீங்க. சரிங்களா? இல்லை நமக்கு தெரிலப்பா பரவாயில்ல நான் பார்த்துக்கிறேன்னா பார்த்துக்கலாம், your choice. எந்த ஏரியாவில் எந்த இடத்துல உங்களுக்கு புரிஞ்சு போதோ மீதிலாம் நீங்களே வந்து ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துக்கலான்றதுக்கு தான் பிடிஎஃபாக ரெடி பண்ணி கொடுத்துருக்கேன். சொல்கிறது உங்களுக்கு தெளிவாக புரியுதுங்களா? சூப்பருங்க. எழுபத்தஞ்சு கணக்கு. சரிங்களா? ஸோ இப்போ இதை நீங்கள் பார்த்து முடிச்சிருங்க. இதுக்கு ஒரு டெஸ்ட்டு வந்து நாங்கள் பிளான் போட்டிருக்கோம், பத்துலேருந்து பதினஞ்சு கணக்கு கேட்குற மாதிரி. அதை நான் வந்து நீங்கள் நீங்கள் குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா நான் அதில் சொல்கிறேன் என்ன எப்படி டெஸ்ட் எழுதணும்னு. சரிங்களா? இப்போதைக்கு இன்னும் அந்த பிளான் ஸ்ட்ரக்சர் கொண்டு வரல. முதல்ல இன்றைக்கி ஆரம்பிச்சிருவோம். இன்றைக்கிலேருந்து கொண்டு போனால் தான் கரெக்டாக இருக்கும். சரிங்களா? ஸோ அதனால் ரெடி பண்ணிட்டோம். அந்த டெஸ்ட்டு வந்து நான் குரூப்பில் சொல்கிறேன் எப்படி எழுதணும்னு. சரிங்களா? ஸோ பார்த்தீங்கன்னா முக்கியமாக ஒரு விஷயம் சொல்ல மாட்டேன். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கு ரெண்டு லிங்க்கும் WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க் இருக்கும். அதில் ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. சரிங்களா? ஸோ ஏன்னா நம்ம அதில் தான் நம்ம இந்த பிடிஎஃப் இதுக்கான டெஸ்ட் எல்லாம் ஷேர் பண்ணிட்டு இருக்கோம். சரிங்களா? ரைட்டு. இப்போ அந்த Telegram குரூப்புக்கான லிங்க்லாம் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அது கீழே வாங்க. அது கீழே வந்தீங்கன்னா பிடிஎஃப் அப்படின்னு எழுதி வச்சிருப்பேன். பிடிஎஃப் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் போனால் ஒன்றும் இருக்காதுங்க. ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோட் here அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் ஒரு பதினஞ்சு செகண்ட் வெயிட் பண்ணுங்க. அங்கேயே வெயிட் பண்ணுங்க. டைமர் ஓடும். பதினஞ்சு, பதினாலு, பதிமூணு.
பதினஞ்சு செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். இன்னைக்கு இது வந்து பார்த்தீங்களா லாஸ்ட் மினிட் ப்ரிப்பரேஷன் கணக்கு ஒன்று அப்படின்னு கொடுத்து இன்னைக்கான டேட்டை கொடுத்து வச்சிருப்பேன். இது பாருங்க, அதுதான் முதல் பேஜுக்கு வந்துட்டேன். இன்னைக்கான டேட் நான் இந்த டேட் பிரகாரம் கொடுக்குறேன், நீங்களும் அழகாக அன்னன்னைக்கு பார்த்துட்டு வந்துருங்க. பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்னைக்குலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. டெய்லியுமே ஒரு டாபிக் கொடுக்குறேன். அந்த டாப்பிக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பதுலேருந்து எழுபத்தஞ்சு கணக்கு கொடுக்குறேன். அதை மட்டும் நீங்கள் பார்த்துட்டு போங்க, வேறு எதுவுமே பார்க்க வேணாம். கன்ஃபியூஷனே ஆக வேணாம். பல வளன்னு அந்த புக்கு இந்த புக்கு அது இது அப்படிலாம் வேணாம். நான் அழகாக நான் அனலைஸ் பண்ணி தான் கொடுக்குறேன். உங்களுக்கு ஒரு ஒரு மேபி டவுட்டாக இருந்துச்சுன்னா இப்போ நான் இந்த கணக்கெலாம் கொடுத்துருக்கேன்ல, நீங்கள் போயிட்டு ப்ரீவியஸ் இயர் கொஷின் எடுத்து பாருங்கள். அந்த இயர் கொஷின் எடுத்தீங்கன்னா இருக்கும். இல்லைன்னா தாராளமாக கமெண்ட் பண்ணலாம், தாராளமாக ப்ரூஃப் காட்டலாம், இல்லை இது பொய் அப்படின்னு. சரிங்களா? ஸோ அந்த அளவுக்கு அனலைஸ் பண்ணி தான் கொடுக்குறோம். எதுக்கு வீணாக டைம் வேஸ்ட் பண்ணுறீங்க? இதுவே டைம் இருக்காது, கரெக்டாக இருக்கும். சரிங்களா? ஏன்னா நீங்கள் ஜிகே தமிழ் ப்ளஸ் இதை பார்த்துட்டு வரத்துக்கு இதுவே பர்ஃபெக்டாக இருக்கும். சரிங்களா? ஸோ அதனால் மற்றதெல்லாம் நீங்கள் தேட வேணாம். இந்த கணக்கு இன்னைக்கு முடிங்க. சரிங்களா? பயப்படவே வேணாம், பதட்ட வேணாம். நல்லா அது முதல்ல ஒன்று புரிஞ்சுங்க, பதட்டப்படாதீங்க. இன்றைக்கி நான் கொடுக்குறேன்னா இன்றைக்கி நீங்கள் முடிச்சிட்டிங்களா உங்களுக்கு ஒரு கணக்கு கன்ஃபார்ம். இப்போ நாளைக்கு நான் கொடுக்க போகிறேன், இதே மாதிரி டெய்லியும் கொடுக்க போகிறேன். ஒரு பத்து நாள் பொறுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்து கொஷின் கன்ஃபார்ம் ஆகிடும். அது ஒரு எளிமையாக இருக்கும், டைம் போகிறதே தெரியாத மாதிரி ஈஸியாக இருக்கும். சரிங்களா? நீங்கள் பதஷ்டப்பட்டுட்டு இது வராது, இது வேணாம், அது வேணும் அப்படி இப்படின்னு கண்ட இடத்துல நம்ம மற்ற மற்ற அதாவது மற்ற புக்கு பார்க்கறது அது இதுன்னு பார்த்துட்டு குழப்பிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அது வாய்ப்பு இல்லை, மேக்ஸு மிஸ் பண்ணிடுறீங்க. சரிங்களா? ஸோ அதனால் சொல்கிறேன், இது உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால், இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்கள் விருப்பம் தான். இதே நாளைக்கு வந்து இதே சதவீதத்தில் மீதிக்கிற கணக்கு கொடுக்குறேன். மொத்தம் நூற்றி நாற்பத்தெட்டு கணக்குங்க. அதில் எழுபத்தஞ்சு மட்டும் செலக்ட் பண்ணி கொடுத்துருக்கேன் கன்ஃபார்மாக ஒரு மாதிரி. மீதி இருக்கிற கணக்கு பார்த்தீங்கன்னா அதில் ஒரு கணக்கு வரும். சரிங்களா? ரெண்டு நாளில் நம்ம சதவீதத்தை முடிச்சிடலாம். சரிங்களா? ஆல்ரெடி நான் அதை வீடியோலாம் போட்டுட்டேன். சரிங்களா? ஜஸ்ட் உங்களுக்கு ரீகால் பண்ணுறேன். ஆல்ரெடி பார்த்தவங்களும் ஒரு முறை இதெல்லாம் ஒர்க் அவுட் பண்ணிவிடுங்க. இப்போதான் புதுசாக பார்க்குறவங்களுக்கு ஸ்டெப்ஸ் எல்லாம் புதுசாக இருக்கும். ஆல்ரெடி வீடியோஸ் பார்த்தவங்களுக்கு பிரச்சனையே இல்லை, ஒரு ரீகால் பண்ண மாதிரி ஆகிடும். ஒரு க நீங்கள் ரிவிஷனே தேவையில்லை, இதுவே போதும். சரிங்களா? ஓகேங்க, கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நம்ம எப்படி தமிழுக்கு லாஸ்ட் மினிட் ப்ரிப்பரேஷன் கண்டினியூவாக கொடுத்துட்ருக்கோமோ அதே மாதிரி இதுவும் கண்டினியூவாக கொடுப்போம். ரெடி பண்ணிட்டு தான் இந்த ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். சரிங்களா? கூடவே வாங்க, அரசு வேலையோடு போங்க. Bye brother and sister.